சரி விடுடி, ஃபீல் பண்ணாத, வா போலாம். என்னடி என்னாச்சு? என்னடி மார்க் ஏதாவது கம்மியா வாங்கிட்டியா? என்ன கேட்க கேட்க சொல்லாம போயிட்டே இருக்க?
மார்க் கம்மியாயிடுச்சுமா.
என்னடி சொல்ற, மார்க் கம்மியா வாங்கிட்டியா?
சரி விடுமா, ஃபீல் பண்ணாத, நாங்க இருக்கோம்ல.
ஆன்ட்டி, அனுஷியா இருக்காளா ஆன்ட்டி? அவ மார்க் கம்மியா எடுத்துட்டாளாமே, அதான் ஆன்ட்டி அவளை பார்க்கலான்னு வந்தோம்.
மனுஷா, அம்மா உங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்திருக்காங்கம்மா.
வாங்கடி. ஃபீல் பண்ணாதடி.
தாய் போல தேற்றி, தந்தை போல ஆற்றி, தோள் மீது சுமந்திடும் என் ஏசையா. தாய் போல தேற்றி, தந்தை போல ஆற்றி, தோள் மீது சுமந்திடும் என் ஏசையா. உம்மை போல புரிந்து கொள்ள யாரும் இல்லையே, உம்மை போல அரவணைக்க யாரும் இல்லையே, உம்மை போல புரிந்து கொள்ள யாரும் இல்லையே, உம்மை போல அரவணைக்க யாரும் இல்லையே. நீர் போதும் என் வாழ்விலே ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே, நீர் போதும் என் வாழ்விலே ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே. தாய் போல தேற்றி, தந்தை போல ஆற்றி, தோள் மீது சுமந்திடும் என் ஏசையா.
ஹலோ, நான் ஜெனி பேசுறேன்டி.
ஆ சொல்லு ஜெனி, என்ன விஷயம்?
நம்ம காலையில இன்டர்வியூ போயிருந்தோம்ல, அங்க என்னை செலக்ட் பண்ணிட்டாங்கடி. எனக்கு வேலை கிடைச்சிருச்சு.
அப்படியா? எனக்கு எந்த ஃபோனும் வரலையே, எப்போ ஃபோன் பண்ணாங்க?
எனக்கு ஃபோன் பண்ணி ஒன் ஹவர் ஆகுதுடி.
அப்படியாடி, சரிடி. நானும் நல்லா தானே அட்டன் பண்ணேன்.
மலை போல துன்பம் என்னை சூழும் போது அதை பனி போல உருகிட செய்பவரே. மலை போல துன்பம் என்னை சூழும் போது அதை பனி போல உருகிட செய்பவரே. கண்மணி போல் என்னை காப்பவரே, உள்ளங்கையில் பொறிந்தென்னை நினைப்பவரே. கண்மணி போல் என்னை காப்பவரே, உள்ளங்கையில் பொறிந்தென்னை நினைப்பவரே, நீர் போதும் என் வாழ்விலே. ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே. நீர் போதும் என் வாழ்விலே. ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே. தாய் போல தேற்றி, தந்தை போல ஆற்றி, தோள் மீது சுமந்திடும் என் ஏசையா.
Hello Rachel.
Hello.
என்னடி குரல் ஒரு மாதிரி இருக்கு, உடம்பு சரியில்லையா?
ஆமா, உடம்பு சரியில்லை.
அதான் இன்னைக்கு வேலைக்கு வரலையா?
இல்ல.
ஏன்டி உனக்கு அப்பப்போ உடம்பு சரியில்லாம போகுது?
தெரியலையே.
டாக்டர் கிட்ட போனியா?
இல்ல, போணும்.
உடம்ப பார்த்துக்கோடி.
ஆ சரி.
பலவீன நேரம் என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் என் பலன் தருவேன் என்றீ. பலவீன நேரம் என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் என் பலன் தருவேன் என்றீ. நிழல் போல என் வாழ்வில் வருபவரே, விலகாமல் துணை நின்று காப்பவரே. நிழல் போல என் வாழ்வில் வருபவரே, விலகாமல் துணை நின்று காப்பவரே. நீர் போதும் என் வாழ்விலே. ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே. நீர் போதும் என் வாழ்விலே. ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே. தாய் போல தேற்றி, தந்தை போல ஆற்றி, தோள் மீது சுமந்திடும் என் ஏசையா. ஒரு தாய் போல பாசம், தந்தை போல நேசம், ஒரு தோழன் போல புரிந்து கொண்ட என் ஏசையா. உம்மை போல புரிந்து கொண்டது யாரும் இல்லையே, உம்மை போல அரவணைப்பதும் யாரும் இல்லையே. உம்மை போல புரிந்து கொண்டதும் யாரும் இல்லையே, உம்மை போல அரவணைப்பதும் யாரும் இல்லையே. நீர் போதும் என் வாழ்விலே.
ஏசையா நீர் போதும் என் வாழ்விலே. நீர் போதும் என் வாழ்விலே. ஏசையா நீர் போதும் என் வாழ்விலே.